நாம ஒவ்வொருவரும் அந்நியு சிவா தான் நமக்கு போட்டிங்கிறது நம்ம எவ்வளவு அதிகமா வாங்கி காட்டுகிறோம் என்கின்றது போட்டியாக இருக்க வேண்டும் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் பொதுச் செயலாளர்கள் மூலமாக இன்றைக்கு காணை தெற்கு ஒன்றியம் என்று சொல்லும் பொழுது காணை பகுதியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பதிமூணு ஊராட்சியை சார்ந்திருக்கின்ற அது காணையாக இருந்தாலும் சரி அல்லது குப்பமாக இருந்தாலும் சரி அது சிறுவாக்கூராக இருந்தாலும் சரி அதே போன்ற எங்களுக்கான கருங்காலி பட்டாக இருந்தாலும் சரி கல்பட்டாக இருந்தாலும் சரி மல்லிகை பட்டாக இருந்தாலும் சரி பட்டாக இருந்தாலும் சரி அதே போன்ற பகுதியை மாம்பழ பட்டாக இருந்தாலும் இருந்தாலும் சரி வீரமூராக இருந்தாலும் சரி டட்நகரா இருந்தாலும் சரி எங்களுடைய ஊராட்சியில் இருக்கின்ற தாங்கியனூராக இருந்தாலும் சரி பள்ளி நேலியனூராக இருந்தாலும் சரி ஏற்கனவே முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு வாக்குகள் அங்கே எங்களுக்காக இருக்கின்றது அனைத்தையும் இந்த அரிசி முல்ல சொல்றேன் அது கூட செய்யாம நாங்க போக மாட்டோம் இன்றைக்கு எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற உங்களுடைய பலம் எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற உங்களை எப்படி எங்களுடைய கழகத்துடைய தலைவர் அரவணைத்து செல்கின்றாரோ நீங்க சொல்ற வேலையை செய்யறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் நாங்க புதுசா உங்களுக்கு வழிகாட்ட வரவில்லை எங்களுடைய ஒன்றிய செயலர் ராஜா என்ன சொல்றாரோ அந்த வேலையை செய்யறதுக்கு நாங்க வந்திருக்கோம் ஏன்னா உங்க ஏரியா உங்களுக்கு தான் நல்லா தெரியும் உங்களுக்கு என்ன எப்படி நாங்க ஓட்டு வாங்க வேண்டும் என்பதெல்லாம் ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தெற்கு உண்டியத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் தயாராகவும் போருக்கு தயாராகவும் நாளை நம்முடைய தலைவருக்கான ஒரு பாராட்டு விழா எப்படி கோயம்புத்தூர்களே கோவை கொடுங்கட்டும் என்று அவர் கடிதம் எழுதினாரோ அதே போன்று தேர்தல் முடிந்த பிறகு ஒரு நன்றியாக சேர்ந்து பணியாற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாருங்கள் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்று நம்முடைய தெற்கு தெற்கு ஒன்றியம் தான் அதிகப்படியாக வென்றது என்கிற நல்ல பெயரை விக்கரகாண்டி சட்டமன்றத்திற்கு பெற்று தருவோம் பெற்று தருவோம் என்று சொல்லி இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் சார்ந்த நண்பர் எப்பொழுதும் பகுதிக்கு மிக சிறப்பாக செயல் கொண்டிருக்கிற வேலூர் மணவர்கள் உரையாற்றுவார்கள் வண்டி சட்டமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தலைவர் வெற்றி